கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த காலையிலே அன்பின் நல் வாழ்த்துக்களை இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு கூறுகின்றேன். வேதத்திலிருந்து உங்களுக்கு ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். நீதிமொழி புத்தகம் பனிரெண்டாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். நீதியின் பாதையில் ஜீவன் உண்டு, அந்த பாதையில் மரணம் இல்லை. என்ன அற்புதமான வார்த்தையை நீதிமொழி சாலமோன் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஒரு நீதியின் பாதையிலே ஜீவன் இருக்கின்றது, அதில் மரணம் இல்லை. ஒரு மனிதனுக்கு ரெண்டு வகையான மரணத்தை ஆண்டவர் நியமித்திருக்கின்றார். ஒன்று ஆத்தும மரணம், ஒரு நித்திய மரணம். ஆதாம் ஏதேன் தோட்டத்தில் ஆசீர்வாதமாக தேவனோடு பேசி நடந்து கொண்டு வந்தான். மத்தியில் இருக்கிற கனியினை புசிக்க வேண்டாம், அதை புசிக்கும் நாளில் நீ சாவாய் என்றார். இந்த கனியை புசித்தான், அவன் செத்து போனான். ஆத்துமா செத்து போய்விட்டது. அவன் ஏதேன் தோட்ட துரத்தப்பட்டான். ஆத்தும மரணம். கிறிஸ்து ஜீவனாய் இருக்கிறார். நானே வழியும் சத்தியமும் ஜீவன் என்றார். கிறிஸ்து ஒரு மனிதனுக்கு ஜீவனாய் இருக்கிறத கிறிஸ்து இல்லாமல் வாழ்கிற வாழ்க்கை ஆத்தும மரணம். அது ஒரு மரணம். இரண்டாவது நித்திய மரணம். அக்னியும் கந்தகம் எரிகிற கடல். நித்திய நித்திய காலமாய் அங்கு வாழ வேண்டும். பைபிள் சொல்லுகிறது, நீதியின் பாதையிலே ஜீவன் உண்டு, அதில் மரணமே இல்லை. ஆண்டவர் உனக்கு, உங்களுக்கு, குடும்பத்திற்கு நீதியாய் சிலுவையிலே நம்முடைய பாவங்களுக்காக அக்கிரமங்களுக்காக மரித்திருக்கின்றார். கிறிஸ்துவே நமக்கு நீதியாய் இருக்கின்றார். அந்த கிறிஸ்துவை, நீதியாகிய கிறிஸ்துவை நீங்கள் தரித்துக் கொள்ளும் பொழுது இந்த ஆத்தும மரணமும் இல்லை, நித்திய மரணமும் இல்லை, நித்திய ஜீவனுக்குள்ளே பரலோகத்திற்குள்ளே பிரவேசிக்க முடியும். சங்கீதக்காரனாகிய தாவீது இருபத்தி மூணாம் சங்கீதம் மூணாம் வசனத்தில் அவர் நீதியின் பாதையிலே நீ நடத்துகிறார் என்று சொல்லுகிறார். அவரின் ஆத்துமாவை தேற்றி நீதியின் பாதையிலே நடத்துகிறார் என்று சொல்லுகின்றார். கர்த்தரை மேய்ப்பராக நீங்கள் கொள்ளும் பொழுது உங்களை நீதியின் பாதையிலே நடத்துவார், ஆத்துமாவை தேற்றுவார். இருபத்தி மூணு கடைசியிலே அது நித்திய வீட்டிலே உங்களை சேர்த்துக் கொள்வார். அம்மா, மரணம் நிறைந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆண்டவரை மேய்ப்பராக கொள்ளுங்கள். உங்களுக்கு ஒரு ஜீவன் உண்டு, ஒரு ஆசீர்வாதம் உண்டு. ஒரு வாழ்க்கை கண்ணீரின் பள்ளத்தாக்கு, வேதனையின் பள்ளத்தாக்கு, துன்பத்தின் பள்ளத்தாக்கு இன்பமாய் மாறிவிடும். அந்த ஆண்டவரை வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்டு அவர் சொல்லுகிற வழியிலே அது நீதியின் பாதையிலே நடவுங்கள். உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு அவர் சிறுஜபம் செய்யட்டும். நீதியின் பாதையிலே ஜீவன் உண்டு, அந்த பாதையிலே மரணம் இல்லை. அப்பா, உங்க பிள்ளைகள் நீதிபரராயிருக்கிற உம்முடைய பாதையிலே நீர் காட்டும் வழிகளில் நடந்து அது ஜீவனை பெற்றுக்கொண்டு இந்த உலகத்தில் வாழ உதவி செய்யும். அவருடைய கண்ணீர்கள், வேதனைகள், சோதனைகள், துன்பங்கள் எல்லாவற்றையும் மாற்றி போட்டு கட்டாய ஒரு அற்புதங்களை செய்யப்பா, அதிசயங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் அல்ல பிதாவே, ஆமென். God bless you.